அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணவசியம் ஏற்பட தை பௌர்ணமி பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்முடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை பொறுத்து அமைகிறது. அப்படிப்பட்ட பணம் நம்மிடம் சேர வேண்டும் என்றால் அதற்கு பணவசியம் என்பது உண்டாக வேண்டும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் பணவசியம் இல்லை என்றால் நாம் சம்பாதித்த பணம் நம்முடைய கையில் நிற்கவே நிற்காது என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட பணவசியத்தை ஏற்படுத்துவதற்கு செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். பணவசியம் ஏற்படுவதற்கு என்று பல பரிகாரங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட சில தினங்களில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் அதீத சக்தி பலனை தரும். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தை பௌர்ணமி அன்று இரவு நாம் இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து வைப்பதன் மூலம் நமக்கு பணவசியம் உண்டாகும். நம்மிடம் வரக்கூடிய பணம் நம்மிடமே தங்க ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் நாம் செய்யலாம். இந்த பௌர்ணமியை தவறவிட்டவர்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய பௌர்ணமியில் செய்யலாம். ஆனால் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நாம் செய்யும் போது அதற்கு அதீத பலன் கிடைக்கும். அவ்வளவுதான். இதை பௌர்ணமி இரவு என்று இருக்கிறதோ அன்றைய நாளில் தான் செய்ய வேண்டும். அந்த வகையில் தை மாத பௌர்ணமி என்பது செவ்வாய்க்கிழமையான நேற்று இரவு இருந்தது. இந்த நாளில் நாம் குறிப்பிட்ட மூன்று பொருட்களை மட்டும் நம்முடைய வீட்டு நிலைவாசலில் வைப்பதன் மூலம் நமக்கு பணவரவு உண்டாகும். அந்த பொருட்கள் தான் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களாகவும் கருதப்படக்கூடிய பொருட்கள். இதை இரவு படுக்கச் செல்வதற்கு முன் ஒரு தட்டு இலை போன்ற ஏதாவது ஒன்றில் வைத்து நிலைவாசலுக்கு வெளியே வைத்துவிட வேண்டும். அந்த பொருட்கள் மூன்று: ஏலக்காய், சிறிது பச்சை கற்பூரம், ஒரு சிறிய துண்டு வெட்டிவேர். இவற்றை வைத்து விடுங்கள். மறுநாள் காலையில் எழுந்து வாசலை திறக்கும் போது இந்த மூன்று பொருட்களையும் எடுத்து வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து விடலாம். பூஜை அறையில் நாம் தூபம் போடும்போது இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெட்டிவேரை கலந்து தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்ட வேண்டும். அதிலும் குறிப்பாக பணம் வைக்கும் இடத்தில் காட்ட வேண்டும். இப்படி நாம் புதன்கிழமையன்று தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்டுவதன் மூலம் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் விலகி ஓடும். நமக்கு இருக்கக்கூடிய பண தடைகளும் நீங்கும். பண வரவு உண்டாகும் என கூறப்படுகிறது. மிகவும் எளிமையான இந்த தாந்திரீக பரிகாரத்தை முழு மனதோடு பௌர்ணமி இரவு செய்பவர்களுக்கு பணவசியம் ஏற்படும். முக்கியமாக நாம் கஷ்டப்பட்டு உழைத்த பணம் நம்மிடம் நிரந்தரமாக தங்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.